கிறிஷோட பிறந்தநாளுக்கு போகிற மீனாவும் முத்துவும் அதிர்ச்சியில் இருக்கிற ரோகிணி, விஜயாவை புலம்பு விட்ட மருமகள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் நடந்ததை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் மீனா சமைச்சு கொடுத்த சாப்பாட்டுக்கு முத்து எதுவுமே சொல்லாமல் போன நிலையில் மீனா பெட் கட்டினதில் தோற்று போயிட்டாங்க. அதுக்கப்புறமா தோழிகள் முன்னாடி முத்துவுக்கு கால் பண்ணி சாப்பாடு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரியா கேட்குறாங்க. அதுக்கு முத்து, முக்கியமான சவாரியை நான் பிக்கப் பண்ணுறதுக்காக அவசரமாக போய்கிட்டு இருக்கேன், இப்போ இந்த மாதிரி கேள்வியா அப்படிங்கிற மாதிரியா டென்ஷன் படுத்தாத என்ன அப்படிங்கிற மாதிரி திட்டிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இதனால் மீனாவை தோழிகள் பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா கோவத்தோட வீட்டுக்கு மீனா போயிடுறாங்க. அடுத்ததாக விஜயா பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு புலம்புறாங்க. என்ன அந்த வீட்டில் ஒரு மனுஷியா கூட யாருமே மதிக்கலை, அங்கே இருக்கிறது ஏதோ சர்க்கஸ் கூட்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இந்த மீனா வேலைக்கு போனதுக்கு அப்புறமா என்னை கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டேங்கிறா. அதுக்கேற்ற மாதிரியா இந்த ஸ்ருதியும் ஜாடமாடையா என்னை பேசி வம்பு கிழுக்கிறா. இதுக்கெல்லாமே ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னா நான் சம்பாதிச்சா மட்டும்தான் அதை சரி பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியா புலம்பி தவிக்கிறாங்க. உடனே பார்வதி, பரதநாட்டியத்தில் எதனா ஆஃபர் வச்சு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா கூட்டம் சேருவாங்க, அதுக்கு நம்ம குறைஞ்ச விலையில பரதநாட்டிய ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அதிலிருந்து கொஞ்சம் காசை அபக அதிகரிச்சுக்கலாம், அதுக்கு நம்ம குறைஞ்ச விலையில பரதநாட்டிய ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு அதிலிருந்து கொஞ்சம் காசை அதிகரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஐடியா கொடுக்குறாங்க. இது நல்ல ஐடியாவாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரியா பார்வதி அண்ட் விஜயா பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் கடைக்கு போகிறாங்க. அதே கடைக்கு ரோகிணி பார்த்தீங்கன்னா கிறிஷுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக வராங்க. அதுக்கப்புறமா பையனுக்கு கோட் வாங்கின அதை வீடியோ காலில் அனுப்பியும் காட்டிடுறாங்க. அதுக்கப்புறமா விஜயா ரோகிணியை பார்த்து யாருக்கு ட்ரெஸ் வாங்க வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணி, ஒரு கிளைண்ட் வீட்டு ஃபங்க்ஷன், அதை மொத்தமாக நான் தான் பார்த்துக்கிறேன், அதனால தான் அதுக்கு நான் ட்ரெஸ் எடுக்க வந்தேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா விஜயா வாங்கின ட்ரெஸ்ஸுக்கும் ரோகிணியை பில் கட்ட சொல்கிறாங்க. அப்படியே ஹோட்டல்லையே சாப்பிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியை கூட்டிகிட்டு சாப்பிட்டுட்டு அதையுமே ரோகிணியை பில் கட்ட சொல்லிடுறாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த விஜயாவுக்கு பார்த்தீங்கன்னா பணம் இருந்தால் போதும், மற்ற எந்த விஷயமுமே கண்ணுக்கு தெரியாது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப தான் அவங்க நடந்துக்கிறாங்க. இப்படி விஜயா இருக்கிற வரைக்குமே ரோகிணி ஏமாத்திக்கிட்டே தான் போவாங்க. இதை தொடர்ந்து வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்ற முத்து ஆசை ஆசையாக மீனாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புடவை வாங்கி கொடுக்குறாரு. அப்போது மீனா கோவத்தில் இருந்ததுனால மீனாவை சமாதானப்படுத்தி ரொமான்ஸ் பண்ணுறாரு முத்து. உடனே மீனாவும் அந்த புடவையை கட்டிட்டு வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து செல்ஃபி எடுத்து சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. இதை தொடர்ந்து கிறிஷோட பிறந்தநாள் மீனாவுக்கு ஞாபகத்துக்கு வருது. உடனே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ரோகிணியோட அம்மா வீட்டுக்கு போயிட்டு கிறிஷுக்கு பர்த்டே விஷ் சொல்லிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியா கிளம்புறாங்க. அப்போ முத்து, உன் பிறந்த நாளுக்கு கூட உங்கள் அம்மா வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரோகிணி அதை பார்த்துடுறாங்க. ஆனால் முத்து அண்ட் மீனாவை பார்த்ததில் அதிர்ச்சியாகி வெளியவே நின்று மறைஞ்சு நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. ஸோ இதுலையாச்சும் ரோகிணி கொஞ்சம் மாட்டினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் கண்டிப்பாக அது தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. அண்ட் அதே போல் ரோகிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா ஒரு சில உண்மைகளையுமே முத்து அண்ட் மீனா கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்துட்டு என்னோட மகனோட பையன் கிடையாது, என்னோட மகளோட பையன். என் மகளுக்கு வந்துட்டு நான் என்னோட கணவர் இறந்ததுக்கு அப்புறமா ரொம்ப கடன் பிரச்சனை இருந்ததுனால ஒரு வயது அதிகமான ஒரு நபருக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். அவரும் கிறிஷ் பிறந்ததுக்கு அப்புறமா இறந்து போயிட்டாரு. ஸோ அதனால தான் என் பொண்ணை என் பொண்ணு இந்த பையனை பார்க்க முடியாத ஒரு நிலமையில இருக்கிறா. ஸோ அதனால தான் வந்துட்டு நான் இந்த உண்மைகளை எல்லாமே மறைச்சி வேணால் வளர்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிடுறாங்க. ஸோ எனிவே இது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஷை தத்தெடுத்து வளர்த்துக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை நினச்சி மீனா முத்துக்கிட்ட வந்துட்டு பேசுகிறாங்க. இதுக்கு முத்து என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.